விஜய் வந்துருவாங்க. இந்த மாதிரி மனசு நொந்து வெளியே போகிறது நமக்கு என்ன புதுசா? அதெல்லாம் சரிதான், ஆனால் ஃபோனை ஆன் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன? இதுவும் புதுசா என்ன? அவன் தான் யார் தொலையும் வேண்டான்னு நிம்மதியாக நாலு நாள் போய் இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கானுங்க. வாங்கப்பா உட்காருங்க. சொல்லுங்கப்பா, என்ன விஷயமா வந்தீங்க? அது வந்து விஜயை பார்த்து பேசணும் தாத்தா. விஜய் எங்கே போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாதுப்பா. என்ன தாத்தா இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு தெரியாம எப்படி? அப்போ நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டே தெரியலன்னு போய் சொல்றேமா? ஐயோ இல்லை பாட்டி, நான் அப்படி சொல்லல. அது வந்து காவேரி விஷயமா அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும் தாத்தா. என்னப்பா அவன் ஒரு நாலு நாள் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா? என்ன நீங்க தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. நம்ம ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். தாத்தா சொன்ன மாதிரி நாலு நாள்ல விஜய் வராரான்னு பார்ப்போம். இவ்வளோ நாள் பொறுத்தாச்சு இல்லைண்ணே, நாலு நாள் தானே. நீ வா, நம்ம ஃபார்ம் ஹவுஸ்ல போய் பார்க்க. உன் மேல எனக்கு ரொம்ப கோவமா வருது காவேரி. நீ என்கிட்ட இருந்து கூட மறைச்சிட்டு இருந்தல. நான் தான் அம்மா கிட்ட சொன்னேன்ல, நான் கன்சீவா இருக்கேன்னு தெரிஞ்சதும் விஜய் கிட்ட சொல்லிட்டு அடுத்தது உங்ககிட்ட எல்லாரும் உங்ககிட்ட எல்லாம் சொல்லணும் தான் ஆசையா இருந்தேன். ஆனா ஒவ்வொரு தடவையும் சொல்லணும்னு நினைக்கிறப்போ ஏதாவது ஒரு தடை வந்துட்டே இருந்துச்சு. போடி, நீ என்ன சொன்னாலும் என்னால் ஏற்றுக்கவே முடியல. கொடைக்கானலுக்கு நானும் வரேன்னு சொன்னதுக்கு வயிற்றுல புள்ளைய வச்சுட்டு அவ்வளோ தூரம் வருவியான்னு பாட்டி என்னை திட்டினாங்க. ஆனா நீ போனியே காவேரி, அந்த நேரம்லாம் உன் குழந்தைய நினைச்சு நீ எவ்வளோ பயத்தோட போயிருப்பல. பிறக்கிறதுக்கு முன்னாடியே உன் குழந்தையும் உன்ன மாதிரியே எல்லா கஷ்டத்தையும் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சுல. நானும் விஜயும் இப்படிதான் பேசிக்கிட்டோம், நம்ம குழந்தை பெரிய வாரியரா வரப்போகுதுன்னு. இனிமேல நீ முதல்ல உன் குடும்பத்தை பாரு காவேரி. எங்க என்னாச்சு, விஜயை பார்க்க முடிஞ்சதா? இல்லை கங்கா, ஆஃபீஸு, வீடு, ஃபார்ம் ஹவுஸு எல்லா இடத்துலையுமே பார்த்துட்டோம். விஜய் எங்கேயுமே இல்லை. அம்மா, அவரால் என்னை பார்க்காம இருக்க முடியாது. சரிடி, கேட்க சந்தோஷமா தான் இருக்கு. நீ சொன்ன மாதிரி அந்த பையன் வரானான்னு பார்ப்போம். அவர் நிச்சயமா வருவார்மா.